ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஒரு சிறிய வேத பகுதியை இப்போ கேட்போமா? யஜுர்வேதத்தில் வரக்கூடிய ஒரு பகுதி, ஒரு விசேஷமான பகுதி. அதை பற்றி யோசனை பண்ணுவோம். முதல்ல ஒரே ஒரு நிமிஷம் தான் நண்பர்களே, ஒரு நிமிஷம் கூட இருக்காது. அந்த வேத பகுதியை இப்போ கேட்போமா?
ज्ञानं विज्ञानं प्रज्ञानं जानदभिजानत् सङ्कल्पमानं प्रकल्पमानमुपकल्पमानमुपक्लुप्तं क्लुप्तं श्रेयो वसीय आयत्सम्भूतं भूतं चित्रः केतुः प्रभाणाभान् सम्भान् ज्योतिष्मागस्तेजस्वानातपग्स्तपन्नभितपन् रोचनो रोचमानः शोभनः शोभमानः कल्याणः दर्शा दृष्टा दर्शता विश्वरूपा सुदर्शना आप्यायमाणाप्यायमाणाप्यायासूनृतेरा आपूर्यमाणा।
என்ன கேட்டீங்களா அந்த வேத பகுதியை? இப்போ நீங்கள் கேட்டது வந்து என்ன தெரியுமா? காட்டகங்கிற பகுதி. அந்த காட்டகத்தில் முதல் பேராது. இந்த காட்டகம் என்பது யஜுர்வேதத்தில் வரக்கூடிய ஒரு பொக்கிஷம் என்றால் மிகையாகாது நண்பர்களே. அதாவது இந்த காட்டகம் என்பது யஜுர் தைத்திரிய பிராமணத்தில் ஒரு அங்கமாக வருகின்றது. ரொம்ப விசேஷமான பகுதின்னு பெரியவாள்லாம் சொல்றான். எந்த அளவுக்கு இதை விசேஷமா சொல்றான்னா, இதை கேட்பதனாலேயே மன நிம்மதி கிடைக்கின்றதாம். பாராயணம் செய்வதாலோ கேட்பதனாலோ மன நிம்மதி, தீர்காயுளு, ஆயுள் ஆரோக்கியம், மனசுல வந்து நியாயமான கோரிக்கைகள் இருந்தா அவைகளும் நிறைவேறும். அது காரணங்கள் பல உண்டு. ஓரிரு காரணத்தை இப்ப பார்க்கலாம். காட்டகத்தில் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி நீங்க கேட்டல இப்போ, அது முதல் para, the very first paragraph of the Katakam போர்ஷனா. இந்த காட்டகம் பகுதியில் நூத்தி அறுபத்தி ஏழு பஞ்சாதிகள் இருக்கு. இந்த நூத்தி அறுபத்தி ஏழு பஞ்சாதிகளை பாராயணம் செய்வது மகா புண்ணியம்னு பார்த்தோம். அது மாத்திரமல்ல, யஜுர்வேத பாராயணம் யாராவது பண்ணணும்னு சங்கல்பம் பண்ணிட்டு ஒருவேளை கால நே நேரம் இல்லாத வேற நிர்பந்தத்தால பண்ண முடியலன்னா, குறைஞ்சது இந்த காட்டகத்தை பண்ணினாலே ஆபத்கால தர்மமாக யஜுர்வேதத்தை வந்து பூர்ணமா சம்பூர்ணமா என்ன பாராயணம் பண்ணா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது கிடைக்கதான். அதுக்காக நம்ம ஏமாந்துடக்கூடாது. யஜுர்வேத பாராயணம் பண்ணணும்னா யஜுர்வேதத்தை முழுக்க தான் பண்ணி ஆகணும். ஆபத்கால தர்மமாக எடுத்துள்ளது. அவ்வளவு விசேஷமா இந்த காட்டகத்துக்கு ஒரு அந்தஸ்து கொடுத்திருக்கார் நண்பர்களே. கிட்டத்தட்ட சொல்லப்போனா விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணி அந்த புண்ணியம் வேணும்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் முழுக்க பண்ணித்தான் ஆகணும். ஆனால் ஆபத்கால தர்மமா ஒன்று எடுத்திருக்கு இல்லையா? ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்னு ஆபத்கால தர்மமா சொல்லலாம்னு சொல்லிருக்கு இல்லையா சகசிரநாம இடத்துல. அதே மாதிரிதான் இதுவும் எடுத்துக்கணும் நம்ம. இந்த தைத்ரீய யஜுர்வேத பிராமண பகுதியில் வரக்கூடிய இந்த காட்டகத்தை காட்டகா அப்படின்னு ஒரு ரிஷி வந்து பிரபல தன் சிஷ்யர் மூலமாக பிரபலப்படுத்தினதாக இதுக்கு காட்டக்கோண்டு பேர் வந்திருக்குன்ற நமக்கு தெரிய வருது நண்பர்களே. அது மாத்திரம் இல்லை, ஏற்கனவே குறிப்பிட்ட இல்லையா, இதுக்கு பல காரணங்கள் உண்டு காட்டகம் வந்து பாராயணம் பண்ணதாக சொல்லிட்டு. இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? காட்டகத்தில் ஒரு பெரிய விசேஷம், யஜ்ஞ யாகாதிகளில் உபயோகப்படுத்தக்கூடிய பல மந்திரங்கள் இதுல இருக்கு. ஆமா, உதாரணத்துக்கு சாவித்திர சயனம், நாச்சிகேத சயனம், சாத்துகோத்திர சயனம், வைஷசுஜம் போன்றவைகளில் பிரயோகப்படுத்தும் மகத்தான மந்திர பகுதிகள் இந்த காட்டக பாகத்தில் அமைந்துள்ளது நண்பர்களே. பாருங்க எவ்வளவு பெரிய விசேஷம் சொல்லிட்டு. இந்த காட்டக பாராயணத்தை பாராயணம் பண்ணுவதும் விசேஷம் அல்லவா? எப்பேற்பட்ட ஒரு மகத்தான விஷயம் இந்த காட்டகம்ங்கிறது. மாமா எனக்கு காட்டகம் பாராயணம் ஆகலையே என்ன செய்யறது அப்படின்னா, சிரவணம் பண்ணாலே அது புண்ணியம் கிடைச்சிடுறதான். அதுவும் பெரியவாளாம் அடித்து கூறுகிறார்கள் நண்பர்களே, நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். சிரவணத்துக்கும் அவ்வளவு முக்கியம், காதால கேட்டாலே போறோம். வைதிக சேஷ்டங்களை வச்சு இந்த காட்டக பாராயணத்தை ஏற்பாடு பண்ணி நம்ம காது கொடுத்து கேட்கலாமே. ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஏழு பேரா இருக்கு. மூணு பிரஷ்னங்கள். அது மூணு பிரஷ்னங்கள்னா தெரியாதவங்களுக்காக சொல்றேன், சாப்டர்ஸ்ன்னு வச்சுக்கலாம். மூணு சாப்டர்ஸ் இருக்கு அதுக்குள்ள. மூணு சாப்டர்ஸ்க்குள்ள நூத்தி அறுபத்தி ஏழு பேரா இருக்கணும்னு சொல்லலாம். இந்த காட்டகத்தை வந்து துவாதசி தோறும் பாராயணம் பண்ணுவது ரொம்ப விசேஷம். இன்னும் துவாதசி அன்னைக்கு பாராயணம் பண்ணுவது. ஸோ நம்ம எல்லாம் என்ன செய்யலாம், வருஷத்துல ஒரு நாளாவது ஏதாவது துவாதசி அன்னைக்கு முடிஞ்சா, அல்லது ஏதாவது நாள் நம்ம ஆத்து விசேஷங்கள் என்னைக்காவது வருஷத்துல ஒரு நாளாவது இந்த காட்டகத்தை வந்து நம்ம இல்லங்களில் வந்து வைதிக சேஷ்டங்களை வர வச்சு அவ மூலமா பாராயணம் செய்வித்து நாம் சிரவணம் செய்து புண்ணியத்தை தேடிக்கொள்ளலாமே.
எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும், பரம சௌக்கியமாக இருக்கணும்னு அந்த பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி உங்களுக்கு ஏதாவது ஆசையாக இருந்தால் இந்த காடகத்தை கேட்கணும்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்போமே. இப்போ கேளுங்களேன்.
काम्या कामजाता युष्मती कामदुघा अभिशास्तानुमन्ता नन्दो मोदः प्रमोदः आसादयन्निषादयन् सगुंसादनः सगुंसन्न सन्नः आभूर्विभूः प्रभूः शम्भोर्भुवः पवित्रं पवयिष्यन् पूतो मेभ्यः यशो यशस्वानायुरमृतः जीवो जीविष्यन् स्वर्गो लोकः सहस्वान् सहीयानोजस्वान् सहमानः जयन्नभिजयन् सुद्रविणो द्रविणोदाः आर्द्रपवित्रो हरिकेशो मोदः प्रमोदः अरुणोऽरुणरजा पुण्डरीको विश्वजिदभिजित् आर्द्रः पिन्वमानोन्नवान् रसवानिरावान् सर्वोषधः सम्भरो महस्वान् ये चत्काजो वत्काः क्षुल्लकाशिविष्टकाः सरिस्रसाः सुशेरवः अजिरासो गमिष्णवः इदानीं तदानीमेतिर्हि क्षिप्रमजिरम् आशुर्निमेषिपनो द्रवन् द्रवन् स्वर्गत्वरमान आशुराशीयान् जवः अग्निष्टोमभुक्त्योतिरात्रो द्विरात्रस्त्रिरात्रश्चतुरात्रः अग्निर्ऋतुः सूर्यऋतुश्चन्द्रमा ऋतुः प्रजापतिः संवत्सरो महान् कः भूरग्निम् च पृथिवीम् च माम् च त्रिगश्च लोकान् संवत्सरम् च प्रजापतिस्त्वा साधयतु तया देवतयाङ्गिरस्वध्रुवासीद भुवो वायुम् चान्तरिक्षम् च माम् च त्रिगश्च लोकान् संवत्सरम् च प्रजापतिस्त्वा साधयतु तया देवतयाङ्गिरस्वध्रुवासीद स्वरादित्यम् च दिवम् च माम् च त्रिगश्च लोकान् संवत्सरम् च प्रजापतिस्त्वा साधयतु तया देवतयाङ्गिरस्वध्रुवासीद भूर्भुवस्वश्चन्द्रमसञ्च दिशश्च माम् च त्रिगश्च लोकान् संवत्सरम् च प्रजापतिस्त्वा साधयतु तया देवतयाङ्गिरस्वध्रुवासीद त्वमेव त्वां वेत्थयोऽसि सोऽसि।
நாராயணா.